இந்தியாவுக்கு வருகை தந்திருக்கக்கூடிய கத்தாருடைய எமீர் மன்னர் தமீம் பின் ஹமாத் அல்தானிய பிரதமர் நரேந்திர மோடி ஏர்போர்ட்டுக்கு நேரடியாக போய் ஆற தழுவி வரவேற்றிருக்கக்கூடிய காட்சி பேசு பொருளாக மாறி இருக்கு. இப்படி நாட்டுக்கு வரக்கூடிய தலைவரை பிரதமர் நேரடியாக வரவேற்பது வழக்கமான டிப்ளமேட்டிக் Protocol கிடையாது. அந்த நாட்டுடைய தலைவருடைய முக்கியத்துவத்தை பார்த்து ஒரு மத்திய அமைச்சரோ இணையமைச்சரோ வரவேற்பது தான் வழக்கமான நடைமுறை. உதாரணத்துக்கு கனடா பிரதமர் இங்கே வந்தபோது இருக்கிறதுலேயே ஜூனியர் இணையமைச்சர் தான் போய் வரவேற்றார். ஸோ யார் வரவேற்கிறாங்க அப்படிங்கிறதுல நிறைய உட்செய்தி இருக்கு. பிரதமர் நரேந்திர மோடி இந்த பொறுப்புக்கு வந்த பிறகு ஒரு நாட்டு தலைவரை நேரடியாக வரவேற்பது இது 7வது முறை. 2015 அன்றைய அதிபர் பராக் ஒபாமா வந்தபோது நேரடியாக போய் வரவேற்றார். 2017 ஷேக் ஹசீனா வங்கதேசத்துடைய அன்றைய பிரதமர் வந்தபோது அந்த நாட்டுடைய முக்கியத்துவம் கருதி நேரடியாக வரவேற்றார். 2017 ஜப்பானுடைய அன்றைய பிரதமர் ஷின்சோ அபே வந்தபோது நேரடியாக போய் வரவேற்றார். டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு அதிபராக வந்தார், போய் வரவேற்காம இருப்பாரா பிரதமர் நரேந்திர மோடி? 2024 ஐக்கிய அரபு எமிரேட்ஸுடைய தலைவர் வந்தார், அவரை வரவேற்றார். அந்த வரிசையில கத்தார் மன்னருக்கும் இந்த சிறப்பான வரவேற்பு பிரதமர் மோடியால் வழங்கப்பட்டிருக்கு. மத்திய கிழக்கு இந்தியா அதிக கவனம் செலுத்தக்கூடிய பிராந்தியம். இந்த பிராந்தியத்துல அரேபிய பாரசீக வளைகுடால பெர்ஷியன் கல்ஃப்ல ஒரு குட்டி நாடு தான் இந்த கத்தார். குட்டி நாடு அப்படின்னாலும் கூட இந்த கருப்பு தங்கம்னு சொல்லக்கூடிய கச்சா எண்ணெய் வளம் நிறைந்த நாடு, LNG இயற்கை எரிவாயு நிறைந்த நாடு, பணக்கார தேசம். ஜியோ பொலிட்டிக்கலாகவும் சரி ஜியோ ஸ்ட்ராட்டஜிக்காகவும் சரி ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த தேசம். சர்வதேச அரசியல்லையும் சரி சர்வதேச வர்த்தகத்திலையும் சரி இந்தியாவோடு சமீபத்தில் நெருங்கிய கூட்டுறவு பாராட்டக்கூடிய தேசம் கத்தார். 1970களில் தான் இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் இடையே ராஜாங்க உறவே ஏற்படுது. ஆரம்பத்தில் இந்தியா கத்தார் உறவுல சில ஃப்ரிக்ஷன்ஸ் இருக்கவே செஞ்சிருக்கு. உதாரணத்துக்கு காஷ்மீர் மாதிரியான விஷயங்கள்ல. ஆனால் ரொம்ப சமீபத்தில் இந்த உறவு பல இனங்கள்ல ஆழப்பட்டிருக்கு. 2015 கத்தார் மன்னர் இந்தியாவுக்கு வந்தார். 2016 2024 பிரதமர் நரேந்திர மோடி அங்க போனார். இந்த ஆண்டு 2025 வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் மேற்கொண்ட முதல் வெளிநாட்டு விஜயம் கத்தாருக்கு. இந்த ஃப்ரீக்வன்சி ஆஃப் விசிட்ஸே இந்தியாவுக்கும் கத்தாருக்கும் உறவு எந்த அளவுக்கு ஆழ பெற்றிருக்கு அப்படிங்கிறதுக்கான சான்று. வர்த்தகம்னு பார்க்கும்போது LNGன்னு சொல்லக்கூடிய இயற்கை எரிவாயுவை அதிகம் இந்தியாவுக்கு சப்ளை செய்யக்கூடிய நாடு கத்தார் தான். 2022-23 ஆண்டு கணக்கு எடுத்துக்கிட்டா இந்தியா வாங்கிய 48% LNG எரிவாயு கத்தார் கிட்டேருந்து தான் இந்தியாவுக்கு வந்திருக்கு.
2048 வரைக்கும் கத்தார்கிட்டேருந்து LNG எரிவாயு வாங்கிறதுக்காக 78 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவுக்கு, இந்திய ரூபாயிலன்னு எடுத்துக்கிட்டா 6,77,000 கோடி ரூபாய் அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒப்பந்தத்தை கத்தாரோட நம்ம செஞ்சிருக்கோம். ஒப்பீட்டளவில் மற்ற நாடுகளை விட சலுகை விலையில ரொம்ப குறைவான விலைக்கு கத்தார் நமக்கு LNG கொடுக்கறதா சொல்லப்படுது. இந்த வர்த்தகம்னு பார்ப்போமே, LNG, LPG, ரசாயனங்கள், பிளாஸ்டிக், அலுமினியம் பொருட்கள் இதையெல்லாம் இந்தியாவுக்கு கத்தார் விற்குது. மறுபுறம் கத்தாருக்கு நாம என்னெல்லாம் கொடுக்குறோம்னு பார்த்தா தாமிரம், இரும்பு, பழங்கள், காய்கறிகள், மசாலா பொருட்கள், பதப்படுத்தப்பட்ட உணவுப் பொருட்கள், மின்சார இயந்திரங்கள், உடைகள் இதையெல்லாம் நாம அவங்களுக்கு சப்ளை பண்றோம். ரெண்டு நாடுகளுக்கு இடையேயான வர்த்தகம்னு எடுத்துக்கிட்டா 2023-24 ஆண்டுல 14.08 பில்லியன் டாலரா இருந்தது. அதாவது ரூபாய் கணக்குல 1,22,334 கோடி ரூபாயா இருந்தது. இதுல இந்தியாவுடைய ஏற்றுமதி 1.7 பில்லியன் டாலர், அதாவது இந்திய ரூபாயில 14,772 கோடி ரூபாய். இறக்குமதி 12.38 பில்லியன் டாலர், அதாவது ரூபாய் கணக்குல 1,07,580 கோடி ரூபாய். இதுல வர்த்தக பற்றாக்குறையை நீங்க பார்க்கலாம். ஆனா இந்தியால சில கோர் செக்டர்ஸ்ல முதலீடு செய்கிறது கத்தார். கல்வி, சுகாதாரம், உள்கட்டமைப்பு, கிரீன் எனர்ஜி, ஸ்மார்ட் சிட்டி, இப்படி பல இனங்கள்ல ஒரு 14,000 கோடிக்கு இந்தியால இன்வெஸ்ட் செய்து கத்தார். கத்தார் எப்படி இந்தியாவுக்கு தேவையோ இந்தியாவுக்கும் கத்தார் டபுள் மடங்கு தேவை. இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கு. கத்தார்ல வசிக்கக்கூடிய மக்கள் தொகையில 27% பேர் இந்தியர்கள், கிட்டத்தட்ட 8.5 லட்சம் பேர். கத்தார்ல வானுயர கட்டடங்கள்லாம் இருக்குல்ல, அது கட்டுறதுல, எனர்ஜி செக்டார்ல, மருத்துவத்துல, நிதி நிர்வாகத்துல, இப்படி பல துறைகள்ல கத்தாருடைய பொருளாதாரத்துடைய இன்ஜின்களா இந்தியர்கள் இருக்கிறாங்க. இப்படி சிறப்பான உறவு நம்ம ரெண்டு தேசங்களுக்கும் இடையே இருக்கு. அந்த நாட்டுடைய மன்னர் வரார், எவ்வளவு சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கும். ராஷ்டிரபதி பவன்ல அவருக்கு சிகப்பு கம்பள மரியாதை. இந்த செரிமோனியல் welcome Rashtrapati பவன்ல அப்படின்னா வெளிநாட்டு தலைவர்களை பிரதமர் சந்தித்து பேசக்கூடிய இடம் டெல்லியில இருக்கக்கூடிய ஹைதராபாத் மாளிகை. இங்க ரெண்டு நாட்டு தலைவர்களும் பிரதமரும் கத்தார் எமீரும் சந்தித்து பேசியிருக்கிறாங்க. அதை தொடர்ந்து வெளிவிவகாரத்துறை அமைச்சர் ஜெயசங்கர் பார்த்திருக்கிறார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. இதற்கு பிறகு ஒரு 7 ஒப்பந்தங்கள் கையொப்பமாக இருக்கு ரெண்டு தேசங்களுக்கு இடையே. $28 பில்லியன் இந்திய கத்தார் வர்த்தகத்தை வர 5 ஆண்டுகள்ல உயர்த்தறதுக்கு இலக்கும் நிர்ணயிக்கப்பட்டிருக்கு. கூடுதலா ஒரு $10 பில்லியன் அளவுக்கு இந்தியால இன்வெஸ்ட் செய்ய கத்தார் சம்மதம் தெரிவிச்சிருக்கு. இது வரும்பொழுது இந்திய பொருளாதாரத்துக்கு இது ஒரு பெரிய பூஸ்ட் தான், அதுல மாற்று கருத்தே இல்லை. இந்த வர்த்தகத்தை தாண்டி சர்வதேச அரசியல்ல கத்தார் ஒரு முக்கியமான சக்தி.
இதுக்கு ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். காசா இஸ்ரேல் போர் ஒரு வருஷத்தை தாண்டி நடந்தது இல்லையா? இது தற்காலிகமாவது முடிவுக்கு வந்திருக்கு. இந்த மீடியேஷன் எஃபர்ட்ஸ்ல முக்கிய சக்தி கத்தார் தான். இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் தோஹால தான் நடந்தது. அவங்களுக்கு அமெரிக்காவோட நல்லுறவு இருக்கு, ஹமாஸோட நல்லுறவு இருக்கு. இதனால இஸ்ரேல் கூட கத்தாரை பெரிய அளவுக்கு மதிக்குது. கத்தார் இந்திய உறவுல சமீபத்துல ஒரு பெரிய பிரச்சனை எழுந்தது. 2022 இந்திய முன்னாள் கடற்படை வீரர்கள் ஒரு 8 பேர் இஸ்ரேலுக்காக உளவு பார்த்தாங்க அப்படின்னு கத்தார் அவங்கள கைது செஞ்சு கத்தார் நீதிமன்றம் அவங்களுக்கு மரண தண்டனையும் விதிச்சது. இது ஒரு பெரிய சவாலா போச்சு. பிரதமர் நரேந்திர மோடி நேரடியா தலையிட்டார். துபாயில ஒரு ஐநா மாநாடு, அந்த மாநாட்டின் போது கத்தார் மன்னரை சந்தித்து பேசினார். அந்த சந்திப்புக்கு பிறகு இந்த தண்டனை குறைக்கப்பட்டது, அவங்க காப்பாற்றப்பட்டாங்க. பிரதமர் நரேந்திர மோடியுடைய தலையீட்டுக்கு கிடைத்த வெற்றியாக இது பார்க்கப்பட்டது. கத்தார் வழக்கமா இந்த மாதிரியான தண்டனை குறைப்பெல்லாம் மற்றவர்களுக்கு செய்யறதில்லை. இரு நாட்டு உறவுல டிஃபென்ஸ் காம்பனண்ட், பாதுகாப்பு உறவுகளும் கூட முக்கியத்துவம் பெறுது. நமது கப்பற்படை, கடலோர காவல் படை இதெல்லாம் அடிக்கடி கத்தாருக்கு போகிறது. இது ஒரு பக்கம் அப்படின்னா, இன்னைக்கு ரஷ்ய யுக்ரைன் யுத்தத்தை தீர்க்கிறேன் அப்படின்னு அமெரிக்கா எடுத்திருக்கக்கூடிய நடவடிக்கையினால அமெரிக்கா மேல ஐரோப்பிய தேசங்களுக்கு அதிருப்தி கூடியிருக்கு. அமெரிக்காவை பெருசா நாட முடியாது அப்படின்னு தன்னுடைய எண்ணெய் தேவைகளுக்கு, எரிசக்தி தேவைகளுக்கு மத்திய கிழக்கையும் நாட ஆரம்பிச்சிருக்கு. அதன் மீதும் தன்னுடைய கவனத்தை கூட்டி இருக்கிறது ஐரோப்பிய தேசங்கள். சைனாவும் மத்திய கிழக்க வட்டமடிக்கவே மத்திய கிழக்கோடு தன்னுடைய உறவை தீவிரப்படுத்துறதுக்கு இந்தியா பல முயற்சிகளை எடுத்து வருது. ஒரு 43 வருஷத்துக்கு பிறகு இந்திய பிரதமர் சமீபத்துல தான் குவைத் போனார். குவைத் மட்டுமல்ல, Emirates, Bahrain, Saudi Arabia, Oman, Qatar, Kuwait இவையெல்லாம் அடங்கிய கல்ஃப் கோஆபரேஷன் கவுன்சிலோடு ஒரு தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்துக்கும் இந்தியா முயற்சி செய்து வருது. டொனால்ட் ட்ரம்ப் இந்தியா மேல கூடுதல் வரி விதிக்க போறதா எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய நிலையில இந்த விஜயம் முக்கியத்துவம் பெறுது. இதெல்லாம் தாண்டி கத்தார் இந்திய உறவு ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற அளவுல இந்த விஜயத்தின் போது தரம் உயர்த்தப்பட்டிருக்கு. இந்த ஸ்ட்ராட்டஜிக் பார்ட்னர்ஷிப் அப்படிங்கிற அந்தஸ்தை ரொம்ப சில நாடுகளுக்கு தான் இந்தியா கொடுத்திருக்கு. பல வகைகள்ல இந்த உறவு ஆழம் பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுடைய சிம்பாலிசம், அதனது வெளிப்பாடு தான் பிரதமர் நரேந்திர மோடியும் கத்தார் தலைவரும் ஆறத்தழுவிய அந்த காட்சி.
Thanthi TVயை உங்கள் கேபிள் டிவி ஆபரேட்டரிடம் இலவசமாக கேட்டு பெறுங்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.